மேல செம்மங்குடி அருள்மிகு மகா மாரியம்மன் படை தாங்கி விநாயகர் ஆலயங்களில் குடமுழுக்கு விழா திரளான பங்கேற்றனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா மேல்செம்மங்குடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் பூர்ண புஷ்கலாம்பிகா சமேத ஸ்ரீ ஐயனார் வீரசேனா மதனசேனா சமேத மணவாள சுவாமி சப்பானிகருப்பு பிடாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் ஆலயங்கள் கோயில் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்ட நிலையில் குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகள் தொடங்கின. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாஹூதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க கடம்புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து விமான கலசம் மற்றும் மூலவர் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து சாமி தரிசனம் செய்தனர். குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகளை மேல்செம்மங்குடி ஆலய திருப்பணி குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். Thanjavur செய்தியாளர் எஸ் மனோகரன்.